மருத்துவர்கள் யாருக்கு மருத்துவம் செய்யக்கூடாதுன்னா, தனது உடலை பற்றி யோசிக்காமல் இருக்கிறாங்களே, யோசிக்காமல் உடம்பை பற்றி எதுவுமே தெரியாது அவங்களுக்கு, உடம்பை கெடுக்கிறாங்க பாருங்கள், கெட்ட பழக்கங்கள், சிகரெட் பிடிக்கிறவங்க, மது அருந்துகிறவர்கள், அதாவது உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுப் பொருட்களை சாப்பிட்றவங்க, அப்புறம் வந்து இப்போ நிக்கோட்டின் இது மாதிரியான புகையிலை இது போன்று போதைப் பொருள் கலந்த சிகரெட்டுகளை பிடிக்கிறவங்க, மதுபானங்களை ரசாயன மதுபானங்களை குடிக்கிறவங்க, உடம்பை வந்து அழிச்சிக்கிறவங்க, அழிச்சிக்கிற மாதிரியான உணவுகளை சாப்பிட்றவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து மருத்துவர்கள் மருத்துவம் பார்க்கக்கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து மருத்துவர்களே ஒரு அடிமைகள் போல தான் பார்ப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து இவங்க உடம்பை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அதுக்கு தான் நம்ம டாக்டர் வச்சுருக்குறோம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. டாக்டர் பார்த்துக்க போகிறார், நம்ம உடம்பை பற்றி நாம ஏன் யோசிக்கணும்? டாக்டர் காசு கொடுத்தா அவர் நம்ம உடம்புக்கு வைத்தியம் பார்ப்பார், நம்ம உடம்புக்கு நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ அதை பற்றி அவர் யோசிப்பார், நாம எதுக்கு யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் இது. ஒரு ஒரு ஒருத்தர் வந்து தனது உடம்பை பற்றி யோசிக்கணும். அவருக்கு ஏதாவது உடம்புக்கு ஏதாவது காய்ச்சலோ வந்துருச்சு அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணணும்னா மருத்துவர்கிட்ட போனால் மருத்துவர் வந்து அவருக்கு வந்து வைத்தியம் பார்க்கணும். மருத்துவம் என்பது ஒரு உதவி, ஒரு சேவை. அது ஒரு அடிமைத்தனமாக மாற்றிடக்கூடாது. யா யாருக்கு வைத்தியம் பார்த்தா அது அடிமைத்தனமாக மாறும்னா, உடம்பு ஒருத்தர் தனது உடம்பை பற்றி அக்கறையே எடுத்துக்க மாட்டேங்கிறாரு, நல்லா சிகரெட் பிடிக்கிறாரு, அல்லது நல்லா மதுபானம் அருந்துறாரு, அருந்தி மதுபானத்தை குடிச்சு குடிச்சு வயிறு அல்சர் ஆயிடுச்சு, அந்த மாதிரி உடம்பை கெடுத்துக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு மருத்துவம் செய்தால் அந்த மருத்துவர்கள் வந்து அப்படிப்பட்டவர்களுக்கு அடிமை என்று தான் பொருள். அதனால் வந்து மருத்துவர்கள் வந்து தங்களை வந்து அடிமைகளாக காட்டிக்கக்கூடாது, உணரக்கூடாது. அப்படின்னா இந்த மாதிரி மோசமான ஆள்களுக்கு மருத்துவம் செய்யக்கூடாது. ஒரு இயல்பாக எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, உடம்பை பற்றி கொஞ்சம் கவலைப்படுறவங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அவங்களுக்கு உதவி செய்யலாம் மருத்துவர்கள். உடம்பை பற்றி உடம்பை நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் மருத்துவம் செய்யலாம் மருத்துவர்கள். மற்றபடி இந்த உடம்பை வேணும்னே கெடுக்கிறாங்க பாருங்கள். வே சிகரெட் பிடிச்சா உடம்புக்கு ஏதோ ஆகும் அப்படின்னு தெரியும், அப்படி இருந்தாலும் சிகரெட் பிடிக்கிறாங்க. மது அருந்தினால் உடம்புக்கு ஏதாவது ஆகும் தெரிஞ்சு மது அருந்துறாங்க, அப்புறம் உடம்பு சரியில்லைன்னா மருத்துவர்கிட்ட போகிறாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு மருத்துவம் செய்வதற்காக அவங்க அவர் மருத்துவம் கற்றுக்கொண்டாரா? அப்படி இப்போ வேண்டுமென்றே உடலை கெடுத்துக் கொள்கிறார்கள், அவங்க அவங்களுக்கு மருத்துவம் செய்ய அவங்களுடைய உடலை பாதுகாப்பதற்காக தான் மருத்துவர்கள் மருத்துவம் கற்றுக்கொண்டார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதனால் மருத்துவர்கள் தங்களுடைய பணியை ஒரு சேவையாக செய்யணும், ஒரு உதவியாக செய்யணும் மக்களுக்கு. அப்படின்னா மருத்துவர்கள் யாருக்கு மருத்துவம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ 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 வந்து நாமளே ஒருத்தருக்கு உதவி செய்கிறோன்னா அவர் நல்லவரா இல்லையான்னு பார்த்து தானே உதவி செய்வோம். நல்லவரா இல்லை அப்படின்னு பார்த்து தானே உதவி செய்வோம். ஆனால் வந்து இப்போ அப்போ அதே மாதிரி தான் மருத்துவரும் மருத்துவரும் யாருக்கு மருத்துவம் பார்க்குறாருன்னா அவர் உண்மையிலேயே உடம்ப நல்லபடியாக பார்க்குறாரா, உடம்பு மீதில் அவருக்கு அக்கறை இருக்கா? அவருக்கு தெரியாமல் இருக்கலாம், உடம்புக்கு என்ன தேவைன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவருக்கு அக்கறை இருக்கணும். அக்கறை இருந்துட்டு மேற்கொண்டு உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவருக்கே கூட குழப்பமாக இருக்கும், என்ன தேவை நம்ம உடம்புக்கு, சரி போய் டாக்டர்கிட்ட போய் கேட்கலாம், அவர் அதை தான் படிச்சிருக்காரு, மருத்துவம் படித்த அந்த டாக்டர்கிட்ட போய் கேட்போம், அவர் ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு போய் அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு தான் மருத்துவம் செய்யணும். இந்த மாதிரி வேணும்னே உடம்பை கெடுக்க வேண்டியது. அப்புறம் மருத்துவர் இருக்கார், அவர் அவரை அவரை வந்து ஒரு அடிமை போல் நினைக்கிற, வேலைக்காரர் போல் வேலைக்காரர் போல் நினைக்கிறது இவர். அப்போ அவர்கிட்ட போயிட்டு என் உடம்பு பார்த்து என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், அப்புறம் போயிட்டு திரும்பவும் அதே பழக்கத்தை கடைபிடிக்கிறது, தீய பழக்கங்களை கடைபிடிச்சி உடம்பை கெடுத்துக்கிறது. அப்போது மருத்துவரோட அந்த பணி இருக்குல்ல, சேவை பணி, அது வந்து அங்கே வந்து ஒரு அடிமைத்தனமாக அது மாறுகிறது. அது சேவை என்கிற நிலையிலிருந்து மாறி அந்த மருத்துவ பணிக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போய்விடுகிறது. நீங்கள் வந்து வழக்கறிஞர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா கேஸையும் எடுத்து வாதாட மாட்டாங்க. இப்போ ஏதாவது கற்பழிப்பு கேஸு, குழந்தைகளை கற்பழித்தவங்க, இந்த மாதிரி கேஸ்லாம் வருதுன்னா அந்த மாதிரி கற்பழிப்பு கேஸ் இவன் உண்மையிலே கற்பழிச்சிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு வழக்கறிஞர்கள் வாதாட மாட்டாங்க. வாதாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சங்கத்திலே சொல்லிடுவாங்க. அது மாதிரி பணம் கிடைச்சா நீ என்னை யாருக்கு வேணாலும் நீ வாதாடுவ அப்படிங்கிற நிலை இல்லாமல் யாருக்கு வாதாடணும், யாருக்கு வாதாடக்கூடாது, அப்படி யாருக்கு நீதியை வாங்கி தர போராட வேண்டும், முயற்சி செய்யணும், யாருக்கு யாருக்கு நாம் நீதி நீதி கிடைப்பதற்காக, விடுதலை கிடைப்பதற்காக நம்ம முயற்சி செய்யக்கூடாது அப்படின்னு வழக்கறிஞர்கள்ட்ட ஒரு கொள்கை இருக்குது. எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துட்டா போதும், நான் யாருக்காக வேண்டுமானாலும் வாதாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள்லாம் அல்லது வழக்கறிஞர்கள் அப்படி ஒரு கொள்கைகள் வச்சிருப்பதில்லை. அதற்கு அப்படி யாராவது வாதாடினா அதுக்கு வந்து எதிர்ப்புலாம் தெரிவிப்பாங்க. எதுக்கு அவன் அவன் வந்து அவனே வந்து ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு பாலியல் குற்றவாளி அல்லது கொலைகாரன், அப்போ அவங்களுக்கு அப்படி சந்தேகத்திற்கு இடம் இல்லாமல் அது தெளிவாகவே தெரியுது, அப்படி தெரிஞ்சும் நீ ஏன் அவங்களுக்காக வாதாடுறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதே மாதிரி தான் மருத்துவர்களும் எல்லாத்துக்கும் வைத்தியம் பார்க்கக்கூடாது. எல்லாருக்கும் வேண்டுமென்றே தனது உடலை வந்து கெடுத்துக்கிறாங்கல்ல, வேண்டுமென்றே தெரியும், சிகரெட் பிடிக்கிறது, குடிச்சு குடிச்சு குடலெல்லாம் புண்ணாக போகிறது, இந்த மாதிரியான ஆள்களுக்கு நான் மருத்துவம் செய்வதில்லை அப்படிங்கிற அந்த கொள்கை வந்து மருத்துவர்கள்ட்ட இருக்கணும். அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவருக்கான ஒரு நல்ல ஒரு நிலைமை. சும்மா பணம் கொடுத்தா நீ பணத்தை பணத்தை வேணால் கொடு, என்ன வேணாலும் நான் யாருக்கு வேணாலும் பார்ப்பேன் அப்படி பார்க்கக்கூடாது. அது அப்போ வந்து மருத்துவ தொழிலிருந்து மதிப்பிழந்து போய்விடும். அடிமைத்தனமாக அடிமை தொ அடிமை தொழிலாக அது மாறிவிடும். சேவை என்கிற நிலையிலிருந்து இறங்கி அது அடிமை தொழிலாக மாறிவிடும். அதனால் மருத்துவர்களுக்கும் ஒரு கொள்கை இருக்கணும். யாருக்கு நான் மருத்துவம் பார்ப்போம் அப்படிங்கிற, பணம் கொடுக்குறவங்களுக்கு தான் நாங்கள் மருத்துவம் பார்ப்போம் அப்படிங்கிற கொள்கையை வச்சுருக்காங்க. பணம் கொடுக்கலன்னா யாருக்கும் நாங்கள் வைத்தியம் பார்க்க மாட்டோம், பணம் கொடுத்தா தான் அட்மிட் பண்ணுவோம் அப்படின்ற அதுதான் மருத்துவர்களோட கொள்கையாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. வேணும்னே உடம்பை வேணும்னே கெடுத்துக்கிறாங்க பாருங்கள் உடம்பை, அவங்களுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற கொள்கை மருத்துவர்கள்ட்ட இருக்கணும். வேண்டுமென்றே தனது உடலை கெடுத்துக் கொள்கிறார் அல்லவா, அவங்கெல்லாம் யாருன்னா குற்றவாளிகள். அதனால தான் அவங்களுக்கு வந்து மருத்துவர்கள் மருத்துவம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். அதாவது சிகரெட் பிடிச்சா உடம்பு வீணாக போகும்னு தெரியும். அப்போ சிகரெட் பிடிக்கிற யாருக்குமே வந்து நீங்கள் மருத்துவம் பார்க்கக்கூடாது. வாய் புற்றுநோய் வரும், அந்த நோய் வரும், அவங்கெல்லாம் குற்றவாளிகள்.
தனது உடலையே அழி அழித்து கொள்கிற குற்றவாளிகள். அப்படிப்பட்டவங்களுக்கு தனது மற்றவங்க உடலை அழிக்கிறத விட ஒருத்தர் தனது உடலே அழிக்கிறார் பாருங்க, அதுதான் அவர் தான் மிகப்பெரிய குற்றவாளி. அப்படிப்பட்டவர் வந்து அப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு நாம் வந்து மருத்துவம் பார்க்கக்கூடாது. வேணும்னே உடம்பை அழித்துக் கொள்கிற அந்த குற்றவாளிகளுக்கு மருத்துவம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற கொள்கை மருத்துவர்கள்ட்ட இருக்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் குற்றவாளிகள். குற்றவாளிகளுக்கு நாம் மருத்துவம் பார்க்கக்கூடாது. தெரியாமல் ஒரு உடம்புல ஒரு நோய் வருது, அவங்க வந்து உடம்பை வேணும்னே அழித்துக் கொள்கிற முயற்சியில் அவர்கள் ஈடுபடவில்லை, உடற்பயிற்சி செய்கிறார்கள் அல்லது நல்ல நல்ல உணவுகள் தான் என்று நம்பி அவங்க சாப்பிட்றாங்க. ஆனால் அவங்க உடம்புல நோய் வந்துடுது. அப்படி இருக்கும்போது காய்ச்சல் வருது. அப்படி இருக்கும்போது ஓகே, அவங்களுக்கு வந்து சிகிச்சை செய்யலாம். அப்போ ஒரு மருத்துவர் வந்து ஒருத்தர் சிகிச்சை செய்யும்போது அவருக்கு நீங்கள் உங்களுக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கிறதா அப்படின்னு கேட்கணும். அல்லது இல்லை அப்படின்னா அவருக்கு மருத்துவம் செய்யலாம். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த ரசாயன ஆல்கஹால் அந்த மதுபானம் அருந்துகிற வழக்கம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்து இருக்கிறது அப்படின்னா அப்போது அது ரொம்பவும் மோசமாக அது சம்மந்தமான பிரச்சனை அப்படின்னு ரசாயன மதுபான அந்த ஆல்கஹால்களை குடித்து குடித்து அவர் வயிறில் ஓட்டை விழுந்துச்சு அப்படின்னா அவருக்கெல்லாம் மருத்துவம் பார்க்கக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய குற்றவாளி. அந்த குற்றவாளிகளுக்கெல்லாம் மருத்துவம் பார்க்கக்கூடாது. ஏன்னா குடித்தா அந்த மாதிரி ஆகும்னு தெரியும். மருத்துவர் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அவரு அவங்க குடிக்கிறாங்க. எது எது வந்தால் என்ன, அல்சர் வந்தால் என்ன, ஒரு தடவை குடிச்சு தான் பார்ப்போம், அல்சர் வந்தால் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், காசை கொடுத்தா வைத்தியம் பார்க்குறதுக்கு மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மருத்து அப்போ இந்த மருத்துவர்கள் தான் அப்படி குடிக்கிறதுக்கே காரணம். ஏன் ஒருத்தர் நல்லா சிகரெட் பிடிக்கிறார், எதுக்காக நல்லா மதுபானத்தை குடிக்கிறாரு? குடிச்சு குடிச்சு குடல் வெந்து போய் குடலில் அல்சர் வந்து புண்ணாகி ஏ அந்த அந்த நிலைக்கு போகிற அளவுக்கு அவர் ஏன் அந்த மாதிரி அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாரு? அந்த அப்படி ஒரு பழக்கம் அவர்கிட்ட ஏன் இருக்குதுன்னா அவருக்கு மருத்துவர் மேல் நம்பிக்கை வச்சு தான் அவர் அதை பண்ணுறாரு. மருத்துவர்களுக்கு காசு கொடுத்தா நோய்களை சரி செய்து விடுவார்கள். ஆதலால் நாம் எப்படி வேணுமானாலும் சாப்பிடலாம், என்ன வேணுமானாலும் நமக்கு புகை பிடிக்கலாம், சிகரெட் பிடிக்கலாம், என்ன த என்ன வேணுமானாலும் நமக்கு தண்ணி அடிக்கலாம். ஏதாவது பிரச்சனைன்னா மருத்துவர் பார்த்துப்பார், காசை கொடுத்தா போதும் அவர் பார்த்துப்பார். அப்போது இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு, உடம்பை கெடுத்துக்கொள்கிற இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு மருத்துவர் காரணமாக இருக்கிறார். அப்போ அந்த மருத்துவர் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு மருத்துவம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு கொள்கையை அவர் வச்சிருக்கும் போது தான் இந்த மாதிரி குற்ற குற்றவாளிகளுக்கு அவர் காரணம் இல்லை, மருத்துவர்கள் காரணம் இல்லை. இந்த மாதிரி குற்றவாளிகள் தனது உடலையே அழித்துக் கொள்கிற இந்த மாதிரியான குற்றவாளிகள் உருவாவதற்கு இந்த மருத்துவர்கள் காரணமாக இல்லை என்பது என்பதை மருத்துவர்கள் தான் நிரூபிக்க வேண்டும். இல்லைனாக்கா மருத்துவர்கள் மீது நம்பிக்கை வச்சு தான் மக்கள் ஏன் இவ்வளோ மோசமான உணவுகளை சாப்பிட்றாங்க? இட்லி இட்லி பொங்கல், தோசை, இடியாப்பம், பரோட்டா, பிரியாணி, பழைய சாதம், இந்த மாதிரியான உணவுகள், பஜ்ஜி, சமோசா, பப்ஸு, ஸ்வீட்டு, இதெல்லாம் ஏன் சாப்பிட்றாங்க? மருத்துவரே இதான் சாப்பிட்றாரு.
அப்போ மக்கள் ஏன் சாப்பிட்றாங்கன்னா, எந்த பிரச்சனை வந்தனாலும் மருத்துவர் நம்மளை குணப்படுத்திடுவார் அப்படின்னு மருத்துவர் மீது உள்ள நம்பிக்கை வச்சு தான் மக்கள் இதை சாப்பிட்றாங்க. அப்போ மருத்துவர் தான் இங்கே முதன்மையான குற்றவாளிகள். இந்த மக்கள் பெரும்பா எல் பெரும்பாலான மக்கள், தொண்ணூத்தொம்பது சதவீத மக்கள் ஒரு மலிவான மோசமான போதை உணவுகள் போதை உணவுகளான இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பழைய சாதம், பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு யார் காரணம்னா இந்த மருத்துவர்கள் தான். இவர் மீது உள்ள நம்பிக்கையில் தான் அவங்க அப்படி சாப்பிட்றாங்க. எதாக இருந்தாலும் ஒரு ஊசி போட்டால் சரியாயிடும், அவர்கிட்ட போய் மாத்திரை கேட்டால் கரெக்டாக கொடுப்பாரு, சூப்பராக சரியாயிடும், ஒரே நாளில் சரியாயிடும், ராசியான மருத்துவர் அப்படின்னு நினச்சிட்டு அவர் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் மக்கள் அவ்வளோ தப்பு பண்ணுறாங்க. அப்போ மருத்துவர்களே வந்து மருத்துவர்களுக்கே தெரியாமல் இருக்குது, அறியாமை, எது மோசமான உணவுன்னு தெரியாமல் இருக்கலாம். இருந்தாலும் எது மோசமானதுன்னு தெரியும். தண்ணி அடிக்கிறது மோசமாக தப்புன்னு தெரியும்ல. ஒரு இட்லி, பூரி, பொங்கல் இது சாப்பிட்றது தப்புன்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், மருத்துவர்களுக்கு, மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எதுனா சிகரெட் பிடிக்கிறது தப்புன்னு தெரியும், வயிற்றுல புண்ணை வரவழைக்கிற, அல்சரை வரவழைக்கிற அந்த மதுபானத்தை அருந்துவது, குடிப்பது தப்புன்னு தெரியும். தெரிஞ்சே தப்பு பண்ணுறவங்களுக்கு அந்த மருத்துவர்கள் ம மருத்துவம் செய்தால், தெரிஞ்சே தப்பு பண்ணி உடலை கெடுத்துக்கிட்டு உடம்புல நோயை வரவழைச்சிட்டு கேன்சர் அப்படி இப்படின்னு வரவழைச்சிட்டு அந்த மருத்துவரை தேடி வராங்கல்ல, அந்த மாதிரி தெரிஞ்சே தப்பு பண்ணுற அந்த தப்பு பண்ணிட்டு நோயை வரவழைத்து மருத்துவரிடம் வருகிற ம நோயாளிகளுக்கு, அந்த குற்றவாளிகளுக்கு, தனது உடலில் நோயை வரவழைத்த அந்த குற்றவாளிகளுக்கு மருத்துவர்கள் மருத்துவம் செய்தால் அந்த குற்ற செயலுக்கு மருத்துவர் தான் பொறுப்பு என்பதை. அதனால் அந்த பொறுப்பு, அந்த பழிச்சொல்லிலிருந்து மருத்துவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள அவர்கள் ஒரு கொள்கையை வகுத்து கொள்ள வேண்டும். இதுபோன்று யாருக்கெல்லாம் நாம் வைத்தியம் செய்ய வேண்டும், யாருக்கு வைத்தியம் செய்யக்கூடாது என்கிற கொள்கையை வகுத்து கொள்ள வேண்டும். பா அதுதான் ஒரு மருத்துவ தொழில் வந்து ஒரு தூய்மையான தொழிலாக, உயரிய தொழிலாக போ போற்றப்படுவதற்கு அதுதான் வழி. இல்லைன்னா அது வந்து வெறும் கூலி தொழிலாக மாறிவிடக்கூடாது. கூலிக்கு மாரடிக்கிற தொழிலாக மருத்துவ தொழில் மாற மாறிவிடக்கூடாது. கூலி கொடுத்தால் எந்த எந்த ஒரு சிகிச்சையும் யாருக்கு வேண்டுமானாலும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்ட்டு அப்படிங்கிற நிலை வந்துடக்கூடாது.